கோடிக்கணக்கான மக்களின் மனங்களில் தனது இசை மூலம் இடம் பிடித்த எஸ் ஜானகியின் இசை வாழ்க்கை எப்படி தொடங்கியது என்பதை நாம் தெரிந்து கொண்டாலே அவரின் உழைப்பு என்னென்றது புரிந்துவிடும். ஜானகியின் முழு பெயர் சிஸ்டலா ஸ்ரீராமமூர்த்தி ஜானகி. அவரது தந்தை சிஸ்டலா ஸ்ரீராமமூர்த்தி மற்றும் தாய் சத்யவதி. குண்டூர் மாவட்டத்தில் இருக்க பள்ளபட்லா என்ற கிராமத்தில் தான் 1938ஆம் ஆண்டில் ஜானகி பிறந்திருக்காங்க. அவர் சிறு வயதிலிருந்து எந்த விதமான பாடலையும் பாடும் திறம் கொண்டவராக இருந்திருக்காங்க. அவங்க இயல்பிலேயே எந்த ஒரு விஷயத்தையும் போல செய்தல் திறன் கொண்டவங்களாம். தனது தந்தையின் ஆசிரியர் வேலை காரணமாக கரீம்நகர் அருகே உள்ள சிரிசில்லாவில் தனது குழந்தை பருவத்தை கழித்தார் ஜானகி. அப்போதே இவர் சிறப்பாக சினிமா பாடல்களை பாடியதனால பலரும் இவரை பாட சொல்லி கேட்பாங்களாம். குறிப்பாக இவரது சகோதரிகள் நன்றாக பாடக்கூடியவங்களாம். இவர்களது குடும்பம் ராஜமுந்திரியில் இருந்தபோது நாதஸ்வர வித்வான் கடவள்ளி பைடி சுவாமியின் நிர்பந்தத்தின் பேரில் ஜானகி ஒரு ஆண்டு இசை பயின்றாங்களாம். அவர் நேரடியாக இவருக்கு தியாகராஜ கீர்த்தனை சொல்லிக் கொடுத்தாராம். ஒரு வருட இசை பயிற்சிக்கு பிறகு ஜானகி அந்த வகுப்புக்கு செல்லவே இல்லையாம். தனக்கு கர்நாடக இசையின் மீது ஆர்வமில்லை என்று கூறிய ஜானகி இந்தி மற்றும் தெலுங்கு பாடல்களை சிறப்பாக பாடுவாங்களாம். லதா மங்கேஷ்கர் தான் இந்தி இசையில தனக்கு குரு என்று ஜானகி சொல்லியிருக்காங்க. லதா பாடும் பாணி தன்னை கவர்ந்ததாகவும் அவரது பாடலான ராசிக் பல்மா பாடலை தொடர்ந்து பாடிக்கொண்டே இருப்பேன் என்றும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மேலும் கண்டசாலா, லீலா, சுஷீலா ஆகியோரின் பாடல்களையும் அவங்க விரும்பி பாடுவாங்களாம். தனது தந்தை இறந்த பிறகு ஜானகி தன்னுடைய சகோதரர்களுடன் ஹைதராபாத்திற்கு சென்றிருக்காங்க. இவரது மைத்துனரான கரிமெல்லா நரசிம்மராவ் ஒரு சிறந்த இசைக்கலைஞர். அவரது மகன் கரிமெல்லா பாலகிருஷ்ணன் பிரசாத்தும் குறிப்பிடத்தக்க இசைக்கலைஞர் ஆவார். தன் மைத்துனருடன் சேர்ந்து இசை கச்சேரிகளை பங்கேற்று வந்த ஜானகியின் திறமை டாக்டர் சந்திரசேகரின் கவனத்தை ஈர்த்திருக்கு. இவர் ஒரு மிமிக்ரி கலைஞர். இவர் தான் ஜானகிக்கு ஏவிஎம்ல சொல்லி சிபாரிசும் செஞ்சாராம். அங்கு சென்று ஜானகி தனது குரல் வளமையை காட்டிய உடனேயே அவரை பாடகராக பணியமர்த்தி கொண்டாங்களாம். அப்படி ஜானகி முதல் முதல்ல 1957ஆம் ஆண்டுல விதியுடன் விளையாட்டு என்ற தமிழ் திரைப்படத்திற்காக பாடியிருக்காங்க. டி சலபதி ராவ் இயக்கத்தில் பாடிய இந்த பாடல் படம் வெளியாகாதனால வெளியே வரலையாம். அதன் பிறகு அதே ஆண்டில் திலக் இயக்கிய எம்எல்ஏ என்ற தெலுங்கு பாடலில் பாடும் வாய்ப்பு ஜானகி கிடைச்சிருக்கு. இதில் பென்டியாலாவின் இயக்கத்தில் கண்டசாலாவுடன் இணைஞ்சு ஒரு பாடலை பாடியிருப்பாங்க. அதையடுத்து இவரை பிரபலமாக்கிய பாடல் எம்.எஸ். சுப்பையா நாயுடு இயக்கிய சிங்காரவேலனே தேவா படத்தில் சிங்காரவேலனே தேவான்ற பாடல் தான். அதில் நாதஸ்வரம் வாசித்த காரைக்குறிச்சி அருணாச்சலம் தனக்கு போட்டியாக பாடல் பாட யாராவது இருக்கிறாங்களா என்று சொல்லி சவால் விடுவார். இதனால் இந்த பாடலுக்காக லதா மங்கேஷ்கரையும் கூட அணுகுனாங்களாம். ஆனால் இறுதியில் இந்த பாடலை வந்து ஜானகி தான் பாடியிருக்காங்க. இந்த பாடலில் அவர் பாடுகையில் அவரது குரலும் நாதஸ்வரத்தின் இசையும் ஒன்று போல் இருக்குமாம். அதன் பிறகு தெலுங்கிலும் நீலிலா படட தேவா என்ற பாடலை பாடியிருக்காங்க. அப்போதிருந்து இசை உலகில் அவரது பயணம் உச்சத்திற்கு சென்றிருக்கு. 1957லேருந்து 2016 வரை பல்வேறு மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடிய எஸ் ஜானகி 2016 முதல் தான் பாடுவதை நிறுத்திட்டாங்க. பாடகி ஜானகி டாக்டர் சந்திரசேகரின் மகன் பி ராமச்சந்திரன் வந்து திருமணம் செய்து கொண்டாங்க.
அவர் 1990ஆம் ஆண்டில் இறந்திருக்காரு. இவர்களுக்கு முரளிகிருஷ்ணா என்ற மகனும் இருந்திருக்காங்க. அவருடைய அனைத்து நேர்காணல்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெகு இயல்பாகவும் வெளிப்படைத்தன்மையாக கொண்டதாகவும் இருக்கும். அவரே வார்த்தைகள் அப்படியே எனது வாயிலிருந்து வெளியே வந்து விழுகிறது, அது எங்கிருந்து வருகிறது என்று எனக்கே தெரியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அவர் சொல்வது போலவே உண்மையிலே அவர் பேசுவது அவ்வளவு நேர்மையானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்கும். நம்ம ஜானகி அம்மா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.